Saira. Thank you, Ratnagar Sir. Thank you so much. No words to praise, to tell my happiness, words fail me. From the time I met you until today, I just feel so, so much of love you have showered on me. I'm really thankful, really thankful, Sir. So, thank you. கிரீஷ் சார் ஃபார் திஸ் ப்ராஜெக்ட் யூ ஆர் ஒன் அ யூனிக் பர்சன் ஐ டோன்ட் நோ ஹவு டு யூ ஃபார் திஸ் லவ்லி ப்ராஜெக்ட் பிளெஸ்ட் ஐ ட்ரூலி பிளெஸ்ட் நான் பாட்டுக்கு ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி மலடா அண்ணாமலை சத்யாடா சத்யா சத்யமூர்த்தி இதை சொல்லின்னு படம் எடுத்துகிட்டு இருந்தேன் ஒரு நல்ல படம் எடுப்பேன் அப்போ பாஹா எல்லாம் திடீர்னு ஒருத்தர் வந்து சத்யசாய பாபாவோட அருள் மேலே மிரக்கல்ஸ் மேலே ஒரு படம் எடுங்கன்னு சொல்லிட்டாரு அது கமர்ஷியலாக வேணும் அங்கே தான் ஹைலைட்டு பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கணும் சார் உங்களோட பாஷா மாதிரி சீன்ஸ் வேணும் எல்லாம் வேணும் ஆனால் ஒரு மிரக்கல் ஒரு பியூட்டிஃபுல் சினமாவும் ஒரு சினிமாவும் இருக்கணும் டாக்குமெண்ட்ரிலாம் வேண்டாம் எனக்கு பாபா மாதிரி யாரும் நடிக்க மாட்டாங்க ஆனால் பாபா படமாக இருக்கணும் கொடுக்குற சேலஞ்சை பாருங்கள் வித்தியாசமாக கொடுத்துட்டாரு பட் ஹோல் ஜாய் வாஸ் இந்த ஜேர்னிக்கு ரீசன் வாஸ் வே பேக் டூ தௌசண்ட் நைனில் ஒரு மிரக்கல் அப்போவே நடந்தது என் நண்பர் சாயி ரவன் அப்பப்போ சொல்லுவார் சுரேஷ் சார் ஒரு பாபா மேரே பயோபிக் பண்ணணும் நீங்கள் வாங்க புட்டப்பருத்தியை வாங்க சுவாமியை பார்க்கலாம் சொல்லிகிட்டே இருப்பார் சரி ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறாரு நமக்கு சினிமா தானே அப்படின்னு டூ தௌசண்ட் நைனில் நான் ஃபஸ்ட் டைம் ஐ வென் டு புட்டபருத்தி அதுக்கு முன்னாடி சுவாமி இங்கே சென்னையில் அவர் மங்களாரத்தி நடக்கும் கார்த்தால் நான் பார்ப்பேன் சந்தோஷப்படுவேன் ஆனால் அவரை மீட் பண்ணதே இல்லை பர்சனலாக அன்றைக்கி டூ தௌசண்ட் நைனில் அவரோட ஈவினிங் தரிசனில் அவர் அப்படியே அவரோட வீல் சேரில் எல்லோரையும் அந்த குல்வந்தாவில் எல்லாரையும் பார்த்துட்டு நான் என்னை ஒரு தனியாக ஒரு பிளேஸில் இடம் கொடுத்தாரு என் பின்னாடி ரெண்டு மூணு நண்பர் இருந்தாங்க வந்தார் அந்த வண்டி அவரோட ஸ்டாப் ஆச்சு கரெக்டாக எங்கிட்ட வந்து அவரோட வீல் சேர் நிறுத்திட்டார் நிறுத்திட்டு என்னை பார்த்தாரு பின்னாடியில் பின்னாடியிலேருந்து ஒருத்தர் பா கோ அப்படின்னாரு நான் கிடக்கிடங்கு கிட்ட போயிட்டேன் ఎన్న పే తెలు చాలా రోజు తర్వాత వచ్చావే ఎందుకు ఇప్పుడుదాకా రాలేదు వచ్చేసావుగా చాలు అప్పు ఇవ్వు వర్షమని ఎంందరలే సార్ వంతుట ఇలా అది పోరం అప్పుడారుబు గబు అస్ ఇంగ్విడవల్ కమ్ లాంగ్ వెయిటింగ్ ఫర్ సచ్న్ ఆపర్చుని వెరీ స్వామింగ్ ஐ டென்ட் நோ த மீனிங் ஐ டென்ட் அண்டர்ஸ்டாண்ட் எனி திங் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணேன் அவர் கிளம்பிட்டார் சாய் எல்லாம் வந்து என்ன சார் இது பெரிய பாக்கியம் சார் இது பிளெஸ்ஸிங் சார் அப்படின்னாரு ஆமாம் சாய் ஐ ஹோ ஐ விஷ் இட் இஸ் சம்திங் ஹேப்பன்ஸ் ஐ டோன்ட் நோ வாட் இ மென்ட் பட் இட் வாஸ் நைஸ் தென் ஆஃப்டர் தேட் ஆஃப்டர் டூ த்ரீ இயர்ஸ் சுவாமி அமி பாசிட்டிவ் தென் ஆஃப்டர் தேட் நத்திங் நத்திங் ஹேப்பன் அப்படியே ஐ எம் என்னோட சினிமா என்னோடய ஜேர்னியில் இருக்கேன் திடீர்னு போன வருஷம் ஜூனில் மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எனக்கு நான் பாபா பற்றி எந்த இல்லை திடீர்னு த்ரீ தேர்ட்டிக்கு எனக்கு ஒரு கனவு பாபா கனவுல ஃப்ளஷ் அண்ட் ப்ளட்டில் ஐ குட் சிஹிம் எனக்கு அப்படியே விபூதி கொட்டுறாரு என் கையில் எல்லாம் இப்படி விபூதி கொடுக்குறாரு சுவாமி சாமி பார்த்தேன்னு ஒரு மாதிரி வித் ஐிட்ட த்ரில் ஐன் எஸ்டியில் இருந்தேன் அப்படியே ஏழுட்டேன் அந்த ட்ரீம் ஐ வாண்ட் டு சஸ்டெயின் பண்ணணுங்கிறதுக்காக அப்படியே காண முடியும்னு அதை ரீ ரீகேப் பண்ணின்றேருந்து அந்த ட்ரீமை தென் ஐ நியூ இட் கென் பி அ ட்ரீம் இட்ஸ் சம்திங் பாபா இஸ் ட்ரைங் டு சே உடனே சாய்க்கு மெசேஜ் போட்டேன் சாய் இந்த மாதிரி ஒரு மேட்ரு சார் நீங்கள் பிலீவ் பண்ண மாட்டீங்க நான் சொல்கிறது டூ ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் நேற்றுக்கு தான் ரத்னாகர் சாரோட உட்காந்து இந்த மேட்ரு பயோபிக்ஸ் அப்போவே பிளான் இருக்குது சார் உங்களை வச்சு பண்ணலாமா நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கோம்னு சொன்னார் லுக் அட் தட் எங்கேயோ எனக்கு கனவுல ஈ ஸ்டாலின் பிஃபோர் நெக்ஸ்ட் டே பிஃபோர் டாக்கிங் அபவுட் மீ இன்புட்டப்பருதி சார் நீங்கள் வரணும் சார் டெஃபினட்டாக வரேன் பிளான் பண்ணுவோம் சொன்னார் அப்புறம் நடக்கலை அதுக்குள்ளே வேறு மேட்டரில் போயிட்டே இருந்தது திடீர்னு ஒரு நாள் கிரீஷ் சார் வந்தார் சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு ட்ரீம் வந்தது ஐ வாண்ட் டு மேக் அ ஃபிலம் உங்கள் முகம் வந்தது சார் நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க அவர் சொன்ன உடனே என்கிட்ட அன்னைக்கு சுவாமியோட நான் பேசுகிறது ஒரு சரி வந்தார் பேசினார் போயிட்டார் கரெக்டாக அடுத்த நாள் கார்த்தால் த்ரீ தேர்ட்டிக்கு வேக்கப் என்னடா இந்த நேம் ஐம் ஃபுல்லி லைக் ஜெட்லாக்லேருந்து ஏன் ஏந்தின மாதிரி ஃபுல்லி அவேக் வாட் இஸ் ஆப்பனிங் புரியல தென் ஐ ரியலைஸ் சம் தாட்ஸ் ஆர் கமிங் நேராக போனேன் லேப்டாப் ஓப்பன் பண்ணேன் வித்தின் ஒன் ஹவர் தி ஸ்கிரிப்ட் வாஸ் ரிட்டன் ஆல் அண்ட் தென் யூ நோ யு நாட் ரைட்டிங் இட் யூ ஆர் நாட் ரைட்டிங் இட் ஏன்னா எங்கட தாட்டே இல்லை க லேப்டாப் முன்னாடி வரும்போது ஐடியாஸ் வந்துகிட்டே இருக்குது அஞ்சு ஃபேமிலி இந்த மாதிரி கதை இந்த மாதிரி கதை என்னெல்லாமா ஐம் சம்திங் இஸ் கம்மிங் ஐம் ஜஸ்ட் டைப்பிங் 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 செவன் தேர்ட்டிக்கு அவர் ஃபோன் பண்ணேன் சார் இந்த மாதிரி தாட் எப்படி சார் இருக்குது சார் இது ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது இது கொஞ்சம் ப்ரெசென்டேஷன் பண்ணுறீங்களா அப்படின்னாரு உடனே ஏ போட்டு சார் ஒரு ப்ரெசென்டேஷன் பண்ணி சார் வாங்க சார் புட்டுப்படுத்தி போகலான்னு அடுத்த நாள் கொண்டு போயிட்டார் நேராக ரத்னாகர் சார் பார்த்து அந்த ப்ரெசன்டேஷனை காட்டிட்டு அவர் அந்த பிஃபோர் ஐ டெல் அபவுட் தட் ப்ரெசன்டேஷன் புட்டப்பருத்தி அப்போ பார்த்ததுக்கப்புறம் நான் இப்போ போகும்போது அனதர் ஃபீலிங் மகாசமாதி பார்த்து அங்கே பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி நான் ரத்னாகர் சார் ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்குறேன் அந்த ரூம் போகும்போது அந்த இடமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அவரோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து அவரோட அந்த என்ட்ரன்ஸ் யூ ஃபீல் தட் இஸ் இட்ஸ் எ டிவைன் பிளேஸ் அவர் அவங்க உட்காண்டிருந்தார் சேரில் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பின்னாடி இந்த பெரிய ஃபோட்டோ அவரும் கிரீஷும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க எனக்கு ரத்னாகர் சார் ஈஸ் பிளட் ரிலேட்டன் ஆ பாபா தி பிரதர்ஸ் சன் அவரே பார்க்க பாபாவோட ஃபோட்டோ பார்க்குறேன் நம்ம டேரக்டர் அவரோட கண்ணு ஜூம் பண்ணி பார்க்குறேன் அவரோட அந்த இயர்ஸு அந்த ஸ்மைல் எஸ் பேசுறது எப்போதுமே இப்படியே தான் பேசுறாரு ரொம்ப dedicated so much love with swami that the way he talks the way he communicates you know that he is fully understanding that position the managing trustee of Sathya Sai, central trust is not an ordinary post millions and millions of devotees are there and he has to take anything he does matters so he was very excited, sir the you The and the full and the presentation ஒன் நோ படி வில் ஆக் லைக் பாபானார் டான் சார் அண்ட் ஃபிலிம் இட் ஷுட் லுக் எஸ் ஐ அண்டர்ஸ்டாண்ட் சினிமா பட் இட் ஷுட் லுக் எவ்ரி பந்த நீங்கள் சாங் எடுக்க போறீங்க தப்பான டான்ஸ் மூமெண்ட் இருக்கக்கூடாது ஏன்னா நீங்கள் சினிமா எடுக்கிறவங்க மூமெண்ட்ஸ்னால ட்ரெஸ் அழகா இருக்கணும் இட் இஸ் ஆல் தட் ஹீ வாண்டட் வாஸ் வெரி ட்ரூ பிகாஸ் ஈ வாஸ் ஸோ மச் அண்டர்ஸ்டாண்டிங் த ஆர் ஆஃப் சுவாமி வாட் ஹீ வாண்டட் அண்ட் யூனோ தி ஒரு ஒரு கல்ச்சர் அங்கே இருக்குது அந்த கல்ச்சரை மெயின்டைன் பண்ண மாதிரி எங்கள்கிட்ட சொன்னார் தட் இஸ் ஹவு வீ டோல்டும் ஷோட் ஆல் த ஃபோட்டோஸ் ஷோட் எவ்ரி திங் அண்ட் தென் த கிளைமேக்ஸ் வாஸ் டுடே இன் த கார் ஃப்ரம் த ஏர்போர்ட் ஐ ஷோடம் த சாங் ஜஸ்ட் நௌ அண்ட் இ செட் வெரி நைஸ் சுரேஷ் சாலு சார் அண்ட் த ஹோல் திங் இஸ் யூ ஆர் டூயிங் அ ஃபிலிம் அண்ட் அட் சேம் டைம் யூனிட் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் அண்ட் யூ டு மேக் அ என்டர்டெயின்மெண்ட் பட் த சேம் டைம் அ டிவினிட்டி இஸ் தேர் அ டிவைன் ஃபிலிம்கிற கேப்ஷனே வித்தியாசமாக இருக்கும் ஆனால் படம் பார்க்கும்போது போது டீசர் பார்த்துருப்பீங்க ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபீட்டில் ஒரு பிளெயின் டெர்புன்ஸ் இருக்குது ஒரு பேங்க் ராபரி இருக்குது எங்கேயோ காஷியில் ஒரு எமோஷ்னல் சீன் இருக்குது சோ மெனி வேரி லொக்கேஷன்ஸ் ஒரு டான்ஸரோட ஒரு ஸ்டோரி இருக்குது இவ்வளோ ஸ்டோரிஸில் ஹவு பாபா பிளேட ரோல் தி மெரக்கல்ஸ் ஆஃப் பாபா தி கிரேஸ் ஆஃப் பாபா தி கம்பேஷன் ஆஃப் பாபா இன் எவ்ரி வே இட் இஸ் பீன் கேப்ச்சர்டு அண்ட் ஃபார் தேட் எக்ஸ்ட்ரானரி மியூசிக் வித் தேவா சார் சீரியஸ்லி அந்த சுட்சிவேஷன் நான் சொல்லணும் அந்த கம்போஸிங் இதில் லைவ் எங்கள்கிட்ட வீடியோ இருக்குது கம்போஸிங்கில் உட்காந்து நான் வந்து சார் இதுதான் சிட்டுவேஷன் இந்த மாதிரி ஒரு மேட்ரு சார் பா விஜய் பக்கத்தில் உட்காண்டிருந்தார் அப்படியே சுச்சுவேஷன் சொல்ல சொல்ல அவர் அப்படியே வாசிச்சுட்டு இருந்தார் அப்புறம் அண்ண தண்ணி நீ நீ அவர் படித்தார் பக்கத்தில் பா விஜய் நீ தந்தையும் இட் வாஸ் லைக் தேர் வெயிட்டிங் டு சிங் அண்ட் வெயிட்டிங் டு ரைட் ஜஸ்ட் கேம் த்ரூ அவர் ஃபுல்லோவில் சாங் வாஸ் டன் வித் டென் மினிட்ஸ் அப்போ சொன்னார் நான் எழுதலை சார் நான் நான் கம்போஸ் பண்ணல சார் தானாக நடந்தது சார் ஃப்ரம் தேட் மூமெண்ட் நான் ஸ்கிரிப்ட் பண்ணுறதுலேருந்து சாங் கம்போஸிங்லேருந்து த்ரூ அவுட் ஒரு ஒரு சீன் எடுக்கும் போதும் மிரக்கல் மேலே மிரக்கல் கண்டினியூ டு ஹேப்பன் ஏன் வைஜி மகேந்திரன் சார் சீனில் கேரளா கதை அதில் ஒரு சீன் பிகினிங்க்கு ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கில் சார் ஒரு கோகுள் உற்சவமூர்த்தி வந்தால் நல்லாயிருக்கும் சொல்கிறேன் நான் ஃபர்ஸ்டு டே ஃபஸ்ட் ஷாட் எடுக்க போகிறேன் உற்சவமூர்த்தி வரலன்ட்டாங்க சார் கோவில் ஏதோ ஃபங்க்ஷன் அப்போது என்னோட இது சீனே சரி மத்தியானத்துக்குள்ளே வந்துடுமா சார் வராது சார் அப்போது கேரளான்னா என்னது அழகு பிளாங்காக இருக்கு நான் ஆனால் என்ன சார் பண்ணலாம் ஷூட்டிங் எடுக்கணும் ஏதோ ஏதோ ஒரு பி நீட் சம் சம்திங் வாட் இஸ் பியூட்டி அப் பட் கேரளா மழை தான் உடனே ரெயின் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அந்த ரெயின் ஐடியா என்கிட்ட இல்லை முதல்லே வந்திருக்கணும் வரல பட் வென் பாபா ப்ராட் தட் ரெயின் அந்த வே தீன் வாஸ் மேட் கன்சீவ்டு அந்த எடுத்த விதம் அந்த சீனை இட் மேட் இட் பியூட்டிஃபுல் மெமரபுல் ஆயிடுச்சு நாங்கள்லாம் ஷூட்டிங் பண்ணும்போது கேமரா மாதிரிலாம் என்ன சார் இது இவ்வளோ பிரமாதம் வந்திருக்கு சார் சூப்பராக இருக்குது சார் ஸோ யூ நோ த டிவைன் ஹேண்ட் இஸ் ஒர்க்கிங் தேட் இதே மாதிரி தான் ஆல் சீன்ஸ் எவ்ரி கா எவ்ரி காஷியெல்லாம் நினச்சி கூட பார்க்கல ஃபஸ்ட் டைம் வென் டு காஷி அந்த சீன்ஸ் அந்த லொக்கேஷன் ஹண்ட் ஷூட்டிங் எல்லாமே கேம் அட் வெரி வெல் மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இஸ் ஒரு டீம் வந்து எனக்கு செட் ஆச்சு பாருங்கள் ஒரு கேமராமேன் ஒரு எடிட்டர் என்னோட இபிஸ் ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே ஃபேப்லஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் காஸ்டியூம்ஸ் எல்லாம் அப்படி இருக்கும் படத்தில் ஸோ ஒரு ஃபிலிமுக்கு வந்து ஒரு நல்ல டீம் அமையணும் அந்த டீம் காட் எல்லாம் எடுத்து இந்த படத்தை வந்து கிளைமேக்ஸில் அந்த ஆந்தம் சாங் எடுக்கணும் ரத்னாக்காரத சொல்லிட்டார் இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும் அதில் ஆந்தம் நம்ம ரெகுலர் சாங்க்க்கும் ஆந்தம் சாங்க்க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன செட்டு போடணும் எல்லாம் வைக்கணும் டான்ஸஸ் இருக்கணும் ஆனால் வித்தியாசமாக இருக்கணும் ஸோ நாங்கள் ஒரு கான்செப்ட் பிடிச்சோம் அதை நீங்கள் மறுபடியும் பார்க்கும்போது தெரியும் ஆக்சுவலாக என்னோடய ஸ்பீச் முடிஞ்ச அந்த பாட்டு ஆக்சுவல் பிக்சரில் வர சாங் போட போகிறோம் இப்போது யூர் வாட்ச் நீங்கள் நல்லா நோட் பண்ணுறதுக்கு பாருங்கள் சுவாமி இன் இஸ் லைஃப் டைம் ஓர் த்ரீ கலர்ஸ் ஒன் ஆரஞ்சு அனதர் ஒயிட் அனதர் எல்லோ விச் ஆஸ் வெரி அவரோட பர்த்டேஸில் நான் போட்டு பாரு அந்த மூணு ட்ரெஸ்ஸே டுக் இட் அஸ் த மெயின் திங் அங்கே மூணு ஃபோட்டோஸ் இருக்கும் செட்டில் காஸ்டியூம்ஸ் அவருடைய எல்லோ இருந்தால் டான்ஸஸ் எல்லாம் எல்லோ ஒரு கிளாத் வச்சுப்பாங்க ஒயிட் இருக்கும்போது ஒயிட் இருக்கும் ஒரு ஒரு கலருக்கும் அங்கே ப்ளூக்கு ப்ளூ ஒரு மாதிரி ஒரு காம்பினேஷன் வித் செட் அண்ட் காஸ்டியூம்ஸ் அண்ட் கலா மாஸ்டர் அந்த ஐம்பது டான்ஸஸை வச்சு ஒரு கம்போஸிங் பண்ணி ஆட வச்சார் இட் வாஸ் பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல் கே கேமரா ஒர்க் இட்ஸ் எ சாங் விச் வில் பி ஒரு ஆந்தம் வர்த்தாக வந்தது எங்களுக்கு ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஸோ வாட் டு சே ஃபார் ஆல் சாய் டிபோட்டீஸ் தேங்க் யூ ஐ ஹோப் யூ ஆல் லவ் லவ் திஸ் ஃபிலம் அண்ட் ரத்னாகர் சார் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ கிரீஷ் சார் தேங்க் யூ தேவா சார் தேங்க் யூ அண்ட் ஆல் தி அதர் டிக்னட்டரிஸ் ஹூ ஸ்போக் ஆன் த ஃபீல் ஆன் த ஸ்டேஜ் தேங்க்ஸ் தேங்க் யூ எவ்ரிபடி லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் இந்த படம் உண்மையாகவே டிவைன் ஃபிலமாக இருக்கும் எல்லாம் ரசிப்பேங்க ஏன்னு சொல்லுங்கள் நான் ஒரு தடவை சொன்னேன் ஒரு தடவை